அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி முதல் ஜூலை மாதம் 12ஆம் தேதி வரை ஒரு 42 நாட்களுக்கு மேச ராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போகிறார். இது ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு, அதாவது தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் வைகாசி மாதம் 19 முதல் ஆனி மாதம் 28 வரை இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் கன்னி ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கன்னி ராசிக்கு கடந்த 45 நாட்களாக நேர் ஏழாம் எட்டிலே ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்தார். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கடந்த 3 மாதமாக கன்னி ராசி என்பதற்கு நேரம் சரியில்லை. கொஞ்சம் ஆத்திர அவசர கோபதாபம், கொஞ்சம் டென்ஷன், வரக்கூடியவர்களும் நம்ம கூட பேசக்கூடியவர்களும் அல்லது நாம் சந்திக்கக்கூடிய நபர்களிடமும் கொஞ்சம் கோபதாபங்கள், டென்ஷன், படபடப்பு ஏற்படுத்தி இருந்திருக்கும். நேர் ஏழாம் எட்டிலே கோச்சாரத்திலே செவ்வாய் பகவான் வரும்போது கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் வாக்குவாதம், சண்டை சச்சரவு, ஒரு 4 நாள் 5 நாள் 10 நாள் பிரிந்திருக்கிறது, இந்த மாதிரியான நிலையும் ஏற்பட்டிருந்திருக்கும். கன்னி ராசிக்கு 3வது வீட்டிற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் ஒரு 4 வருடங்களுக்கு பிறகு மேச ராசியில் மேச ராசி அதிபதி செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். இது கன்னி ராசி என்பதற்கு கொஞ்சம் குழப்ப நிலையை ஏற்படுத்தும். அதே வழியில் எதிர்பாராத நன்மைகள் பல. கன்னி ராசிக்கு 6ஆம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெற்று குருபகான் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். குரோதி வருடம் பிற்பாதி பங்குனி மாதம் 15 வரை கன்னி ராசிக்கு 6ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வெற்றி மேல் வெற்றி கொடுப்பார். புகழ் கீர்த்தி அடையலாம். நிலபுல அசையா சொத்துக்கள் வாங்கலாம். கடனை கட்டலாம். பகையாளி எதிரிகளை அடக்கி வைத்திருக்கலாம். உடல் நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். தொழில் செய்யக்கூடியவர்கள் விவசாயிகள் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் வேலையும் நீங்கள் விரிவுபடுத்தி கொள்ளலாம். 6ஆம் வீட்டிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அத்தனை சுகபோகங்களையும் கன்னிராசி என்பதற்கு கொடுக்க போகிறார். சனி பகவான் பார்வையில் செவ்வாய் பகவான் அமரும்போது கன்னிராசி அன்பர்கள் ஆனி மாதம் 5ஆம் தேதி வரை கேது பகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். கேது ஜென்ம ராசியில் அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் அஷ்டமாதிபதி நட்சத்திரம் சாரம் கொடுத்தவர் ஜென்ம ராசியில் வரும்போது குழப்பம் அடையாதீங்க, கோவப்படாதீங்க, ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு மற்றவர் மேல் எரிந்து விழாதீர்கள். கன்னிராசி அன்பர்கள் அதிகம் பேசலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் தன்மையாக பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். ஆனி மாதம் 5ஆம் தேதி வரை ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், படபடப்பு, கோபதாபங்கள் கொஞ்சம் கூடுதலாக வரும். கொஞ்சம் குழப்ப மனநிலையை ஏற்படுத்தும். எதையோ ஒன்று நீங்கள் தனிமையில் உட்காந்துக்கிட்டு ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலை ஏற்படும். ஆனி மாதம் 5ஆம் தேதி சுக்கிர பகவான் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனம் வாக்கு குடும்பத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் பாக்கியத்திலே அமர்ந்திருக்கிறார். புதனுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது தர்ம கர்மாதிபதி யோகம் உங்களுக்கு ஏற்படுகிறது. சகல பாக்கியங்கள் கன்னிராசி அன்பர்களுக்கு உண்டு. அதாவது பணவரத்து உண்டு. தான தர்மங்கள் தாராளமாக செய்வீர்கள். மற்றவர்களிடம் பெயரெடுக்க, மற்றவர்கள் உங்களை பெருமையாக உங்களை பெருமைப்படுத்தி முன்னின்று பேசக்கூடிய வழியில் நீங்கள் நடந்து கொள்வீர்கள். மற்றவர்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு தாராளமாக செலவுகள் செய்வீர்கள். உங்களுடைய மன மகிழ்ச்சியை அனுபவிக்கலாம். அதாவது ஆனி மாதம் 5ஆம் தேதிக்கு பிறகு அஷ்டமாதிபதி சுக்கிரபகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது கன்னி ராசி என்பவர்களுக்கு சகல பாக்கியங்கள் உண்டு. திடீர் பண வரவு உண்டு. எதிர்பாராத பண வரத்து உண்டு. கொடுத்த இடத்தில் வரவே வராது என்று இருந்த பணம் கன்னி ராசி என்பவர்களுக்கு வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் இப்படிலாம் எதிர்பார்க்கலாம். கடன் இருந்தால் கடனை கட்டலாம். கடன் பழைய பாக்கி இருந்தால் கடனை அடைக்கலாம். கோர்ட்டு கேஸு வழக்கு வெள்ளங்க சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அதெல்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி, குடும்ப நபர்களுடன் நல்ல சந்தோஷத்தை கன்னிராசி அன்பர்கள் அனுபவிக்கலாம். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதியும் ஜென்ம ராசி அதிபதியும் கூட்டாக சேர்ந்து பாக்கியத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்திற்கு வரப்போகிறார்கள். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு பிறகு புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது கன்னிராசி என்பர்களுக்கு மிக அற்புதமாக வேலை செய்கிறது.
குருபகவான் பாக்கியத்தில் அமர்ந்து வைகாசி 20 முதல் கிழக்கே உதயமாகிறார். குரு உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். சனி பகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்து அதிர்ஷ்டங்களை வாரி வழங்குவார். கன்னிராசி என்பதற்கு இதெல்லாம் உங்கள் முன்னேற்றத்திற்கு உண்டான அறிகுறிகள். அஷ்டமத்திலே செவ்வாய் அமர்ந்து நான்காம் பார்வையால் லாபஸ்தானத்தை பார்வை செய்கிறார். கன்னி ராசி என்பர்கள் மூத்த உடன்பிறப்புகளிடம், அண்ணனோ அக்காவோ மூத்த உடன் பிறந்தவர்கள் வழியில் உங்களுக்கு மனஸ்தாபங்கள் நீங்கும். அதே வழியில் அவர்களுடன் கூட்டணி சேர்ந்து கோயிலுக்கோ அல்லது சுற்றுலாவோ சென்று வருவீர்கள். மூத்த உடன்பிறப்புகள் வழி உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். மூத்த உடன்பிறப்புகளுக்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய நிலை எதிர்வரக்கூடிய 42 நாட்கள் உண்டு. செவ்வாய் பகவான் நேர் ஏழாம் பார்வையால் இரண்டாம் வீட்டை பார்வை செய்கிறார். வெட்டு வெட்டுக்குன்னு பேசாதீங்க, ஆத்திர அவசரப்படாதீங்க. ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய கேது உங்களை ஓய்வு இல்லாமல் எதையே ஒன்று யோசிக்க சொல்லும், மன அழுத்தமாக இருக்கும். அதனால் மற்றவர்களை நீங்கள் கோவப்படுத்தாதீங்க, மற்றவர்கள் மேல் நீங்கள் எரிந்து விழாதீர்கள். இரண்டாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு உங்கள் வாக்கால் உங்கள் பேச்சால் கன்னிராசி அன்பர்கள் சாதித்து கொள்ளலாம். வியாபாரம், தொழில், கடை, வர்த்தகம், ஏற்றுமதி இறக்குமதி எல்லாமே கன்னிராசி அன்பர்களுக்கு சூடு பிடிக்கும், வருமானத்தை கொண்டு வந்து லாபங்களை கொடுக்க போகிறது. செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை மூன்றாவது வீட்டு மேல் விழுகிறது. தைரிய வீரியம் மேம்படும். தைரியமாக துணிச்சலாக கன்னிராசி அன்பர்கள் உடனுக்குடன் ஒரு நல்ல முடிவை எடுக்க போகிறீங்க. அந்த முடிவு உங்களுக்கு எதிர்காலத்திற்கு பயனுள்ளதாக இருக்கும். மூன்றாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. கமிஷன், புரோகர், நிலத்தரகர்கள் இவர்களெல்லாம் ஜொலிக்கலாம். மூன்றாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது எழுத்துப்பூர்வமாக அறிவுபூர்வமாக கன்னிராசி அன்பர்கள் செயல்படலாம். ஏன்னா உங்களுக்கு 10வது வீட்டிலே சுக்கிரன் புதன் கூட்டணி வரப்போகிறது. அப்போ கன்னிராசி அன்பர்கள் நன்றாக யோசிங்க. எழுத்துப்பூர்வமாக அறிவுபூர்வமாக நீங்கள் ஜொலிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. சினிமா துறையில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர் நடிகைகள் இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்புகள் தேடி வரப்போகிறது. ஆனி மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு கன்னி ராசி அன்பர்களுக்கு கலை, கவிதை, கற்பனை, பாடல் இப்படி களை கட்டி இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக கோச்சார கிரகங்கள் காட்டுகிறது. ஆறாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி ஆனி மாதம் 15ஆம் தேதி வக்கரமடைகிறார். உங்களுடைய மகன் மகள் பிள்ளைகள் உங்களை விட்டு பிரிந்து படிப்பு விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ வேலை விஷயமாகவோ பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தப் போகிறது. கன்னிராசிக்கு எட்டாவது வீட்டிலே அஷ்டமாதிபதி ஆட்சி பலம் வரும்போது வரவேண்டிய பணம் வரும். அசிங்க அகுமானம் கெட்ட பெயர்லாம் நீங்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம், கடன் பிரச்சனை, கடன்காரர்களுடைய தொந்தரவுகள் இதெல்லாம் கொஞ்சம் குறையும். நீங்கள் வண்டியில் போகும்போது போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக வாங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். கீழே விழுந்து கை காலில் இரத்த காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. கன்னிராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். பொருளாதாரத்திற்கு உண்டான வழி கிரகங்கள் உங்களுக்கு காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.